காலையில எழுந்தோன பல்லு விளக்கக்கூடாது, டாய்லெட் போகக்கூடாது, சாங்ஸ் கேட்கக்கூடாது. இதெல்லாம் மிகப்பெரிய தவறுகள். என்னப்பா சொல்ற, எல்லாரும் காலையில எந்திரிச்சு இதை தானே பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க கேட்டா உண்மைதான், எல்லாரும் இதை தான் பண்ணுவாங்க. ஆனா எல்லாரும் பண்றத நீங்களும் பண்றதுனால அது சரியான ஒரு விஷயமா ஆகிராது இல்லையா? நீங்க காலையில எழுந்தோன அடுத்த ஒன் ஹவர் என்ன பண்றீங்களோ அதுதான் உங்களோட டேவை தீர்மானிக்கும். அதுதான் உங்களை அந்த நாள் முழுக்க ஆக்டிவா, பாசிட்டிவா, எனர்ஜெட்டிக்கா வச்சுக்கும். ஸோ நம்ம காலையில எழுந்தோன செய்யக்கூடாத அஞ்சு பேட் habits என்னென்ன, அதை ஏன் பண்ணக்கூடாது, அதுக்கு பதிலா வேற என்ன விஷயங்கள்லாம் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் சொல்ல போற இந்த அஞ்சு விஷயங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஐ ஓப்பனிங்கா இருக்கும். அதுலயும் நான் கடைசியா சொல்ல போற விஷயம் உங்களை கண்டிப்பா ஆச்சரியப்படுத்தும். ஸோ இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஹலோ எவ்ரிஒன், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Mr Gokul. வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. நீங்க காலையில எழுந்தோன என்ன குடிப்பீங்க? Tea or coffee? உங்களோட சாய்ஸ் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. பார்க்கலாம் ரெண்டுல எது வின் பண்ணும்னு. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். Number five, don't open your toilet doors. காலையில எழுந்தோன டாய்லெட் கதவை திறக்காதீங்க, ஜன்னல் கதவுகளை திறங்க. நம்மள நிறைய பேருக்கு இந்த பழக்கம் இருக்கும். காலையில எழுந்தோன நேரா டாய்லெட்க்கு போவோம். ஆனா நீங்க இப்படி போகும்போது டாய்லெட் அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவான ஏரியா அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நெகட்டிவ் வைப் தான் கிடைக்கும். ஸோ காலையில எழுந்தோன ஃபர்ஸ்ட் உங்களோட விண்டோஸை ஓபன் பண்ணி ஃப்ரெஷ் ஏர் அண்ட் சன்லைட்டை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மொட்டை மாடிக்கு போய் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அந்த ஸ்கை எனர்ஜியை எடுத்துக்கோங்க. அது உங்களோட டேவை ரொம்ப ஆக்டிவாகவும் பிரிஸ்காவும் வச்சுக்கும். அண்ட் அதுக்கப்புறம் நீங்க டாய்லெட் போகும்போது உங்களோட டே நார்மலா இருக்கிறத விட ரொம்பவே ஆக்டிவாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கிறத நீங்க உணர்வீங்க. அது மட்டும் இல்லாம இப்படி நீங்க பண்ணும்போது உங்களோட மெட்டபாலிசம் ரேட் இன்க்ரீஸ் ஆகுது, ஹாப்பி ஹார்மோன்ஸ் ஜென்ரேட் ஆகுது, போன் ஸ்ட்ரென்த்தும் இன்க்ரீஸ் ஆகுது. இப்படி பல வகையில இது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டா இருக்கும். ஸோ இனிமே காலையில எழுந்தோன டாய்லெட் கதவை திறக்காம ஜன்னல் கதவுகளை திறங்க. Number four, don't snooze your alarm. Adam அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்லீப்பிங் எக்ஸ்பர்ட் இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க காலையில எந்திரிக்க அலாம் வச்சுட்டு கரெக்டா அலாம் அடிச்சோன்னு எந்திரிக்காம அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்னு ஸ்னூஸ் பண்ணி ஸ்னூஸ் பண்ணி தள்ளி வச்சு தள்ளி வச்சு நீங்க எந்திரிக்கும் போது உங்களுடைய பிரெயின் வந்து ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகுது. அது மட்டும் இல்லாம உங்களோட ஸ்லீப் சைக்கிளும் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுது. ஸோ இதனால தான் நீங்க நல்லாவே தூங்கி எழுந்தாலும் உங்களுக்கு டயர்டாவும் லேசியாவும் ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்றாரு. அதனால நீங்க இனிமே அலாம் வைக்கும்போது உங்களுக்கு பக்கத்திலேயே உங்களோட மொபைலை வைக்காம உங்க ரூம்குள்ளேயே கொஞ்சம் தூரமா வச்சுக்கோங்க. அப்போ நீங்க எழுந்து போய் உங்க அலாமை ஆஃப் பண்ண வேண்டியது வரும். அண்ட் இப்படி நீங்க பண்ணும்போது நீங்க உடனே எந்திரிச்சிருவீங்க, ஸ்னூஸ் பண்ண வேண்டிய அவசியமும் வராது. அதோட உங்க பிரெயினும் ரொம்ப ஆக்டிவா இருக்கும். அண்ட் இதை விட ஒரு பெஸ்டான ஆப்ஷன் என்னன்னா, நீங்க அலாமே வைக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பதிலா உங்களோட பயாலஜிக்கல் கிளாக்கை நீங்க ட்ரெயின் பண்ணுங்க. ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு டெய்லி காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு நீங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டு எழுந்து பழகுனீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களோட பயாலஜிக்கல் கிளாக்கே உங்களை ஆட்டோமேட்டிக்கா எழுப்பி விட்டுரும். அண்ட் இப்படி நீங்க எழும்போது உங்களோட பிரெயின்க்கும் உங்களோட ஸ்லீப் சைக்கிளுக்கும் எந்த ப்ராப்ளமும் வராது அப்படின்னு சொல்றாங்க.
Number three, don't open your mobile. இந்தியாவில் உள்ள நிறைய மக்கள் அவங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்றதுக்கான முக்கிய காரணம் என்னன்னா அவங்க காலையில எழுந்தோன்னா மொபைல் போன்ல முழிக்கிறது தான் அப்படின்னு ரிசர்ச்சர்ஸ் சொல்றாங்க. இப்படி நீங்க பண்றதுனால உங்களுக்கு மூணு முக்கியமான பிரச்சனைகள் இருக்கு. ஒன்னு, நீங்க எழுந்தோனே போன் யூஸ் பண்ணும்போது அதுல இருந்து வர ப்ளூ லைட் உங்களோட ஃபேஸ் ஸ்கின் செல்ஸை அஃபெக்ட் பண்ணும். ரெண்டாவது, நீங்க காலையில எழுந்தோனே சோசியல் மீடியாவை ஓபன் பண்ணும்போது அதுல எப்பவுமே பாசிட்டிவ் நியூஸ் மட்டும்தான் வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? சில நெகட்டிவ் நியூஸஸ் கூட இருக்கலாம். அப்படி நீங்க காலையில பாக்குற அந்த நெகட்டிவ் நியூஸ் தான் உங்களோட மைண்ட்ல ஃபர்ஸ்ட் போய் உட்காரும். மூணாவது விஷயம், இப்படி நீங்க யூஸ் பண்ணிட்டே இருக்கும்போது உங்களுக்கு டைம் போறதே தெரியாது. அண்ட் இதனால உங்களோட டேல நீங்க காலையில எழுந்தோனே ஹாஃப் அன் ஹவர்ல இருந்து ஒன் ஹவர் வரைக்கும் வேஸ்ட் பண்ற மாதிரி ஆகிரும். ஸோ இதனால நீங்க உங்க ஒர்க்குக்கு அவசர அவசரமா கிளம்ப வேண்டியது வரும். அண்ட் உங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டையும் நீங்க ஸ்கிப் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இனிமே காலையில எழுந்து உங்களுடைய அந்த ஃபர்ஸ்ட் ஒன் ஹவர்ல இருந்து டூ ஹவர்ஸ் வரைக்கும் மொபைல் போனை யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அப்போதான் உங்களோட டே ரொம்பவே ஆக்டிவாகவும் ரொம்ப முக்கியமா பாசிட்டிவாகவும் இருக்கும். Number two, don't listen songs. எப்பவுமே காலையில நீங்க பாத்தீங்கன்னா டிவி இல்ல ரேடியோ எதுலையுமே ரொம்ப எனர்ஜெட்டிக்கான மோட்டிவேஷனான சாங்ஸ் தான் போடுவாங்க. அப்போதான் காலையில நம்மளுக்கு அந்த டே எனர்ஜெட்டிக்கா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஆனா இப்படி நீங்க காலையில எழுந்த உடனே இந்த மாதிரி எனர்ஜெட்டிக்கான சாங்ஸ்க்கு எக்ஸ்போஸ் ஆக கூடாது அப்படின்னு ரிசர்ச்ல சொல்றாங்க. ஏன்னா மனிதனோட பிரெயின் காலையில எழுந்தோடனே காமா பீஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால காலையில எழுந்தோடனே இயற்கையான சத்தங்களை தான் நம்ம முதல்ல கேட்கணும். பறவைகளோட சத்தம், ஆடு மாடுகளோட சத்தம், இந்த மாதிரி தான் கேட்கணும் அப்படின்னு ரிசர்ச்ல சொல்றாங்க. பட் சிட்டில உள்ள நிறைய பேருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது. அப்படி உள்ள சுச்சுவேஷன்ல நீங்க மெலடியான ஒரு மியூசிக்கோ இல்ல சாங்கோ கேட்டு உங்க டேவை ஸ்டார்ட் பண்ணலாம். டேவோட ஸ்டார்டிங்ல எப்பவுமே ஒரு அமைதியா பீஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு சாங்ஸ் கேட்க பிடிக்காதுன்னா நீங்க கண்ணை மூடி அமைதியா ப்ரே பண்ணலாம், இல்ல மெடிடேஷன் பண்ணலாம். இது நீங்க சாங்ஸ் கேட்கறத விட உங்களோட டேவை அதிக பாசிட்டிவா கொண்டு போகும் அப்படின்னு நிறைய ரிசர்ச்ல சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் இனிமே காலையில எழுந்தோன்னே குத்துப்பாட்டு கேட்கறத நிப்பாட்டிட்டு மெடிடேஷன் பண்ண ஆரம்பிங்க. Number one, don't brush your teeth. காலையில எழுந்தோடனே பிரஷ் பண்ணாதீங்க. அப்பனா பல்லு விளக்காமே காஃபி டீ குடிக்கலாமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அந்த தப்பை மட்டும் வாழ்க்கையில எப்பவுமே செஞ்சிடாதீங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இந்த பழக்கம் இருக்கு. காலையில எழுந்தோடனே பிரஷ் பண்ணாம டீ ஆர் காஃபி குடிக்கிறது. இன்னைக்கு மக்கள்கிட்ட இருக்கிற நிறைய health ப்ராப்ளம்ஸ்க்கு காரணமே இந்த மாதிரி காலையில எழுந்தோடனே டீ காஃபி குடிக்கிறது தான் அப்படின்னு நிறைய டாக்டர் சொல்றாங்க. அப்ப நாங்க என்னதான் பண்றது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா காலையில ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நல்லெண்ணெயோ இல்ல தேங்காய் எண்ணெயோ வச்சு ஆயில் புல்லிங் பண்ணுங்க. இது வந்து மூவாயிரம் வருஷம் பழமையான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க பண்ணும்போது உங்க வாயிலிருந்து உங்க ஹார்ட் வரைக்கும் இது பயங்கர நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இதை முடிச்சோனே உங்களால முடிஞ்ச அளவுக்கு வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிங்க. இதை நாங்க பிரஷ் பண்ணிட்டே குடிப்போமே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா நீங்க பேஸ்ட் வச்சு பிரஷ் பண்ணும்போது அதுவும் ஒரு கெமிக்கல் தான். ஸோ அதுக்கப்புறம் நீங்க தண்ணி குடிக்கும்போது அந்த கெமிக்கல்ஸ் உங்க வயிற்றுக்குள்ள தான் போகும். அதனால காலையில எழுந்தோடனே ஆயில் புல்லிங் பண்ணிட்டு தண்ணி குடிங்க. அண்ட் இப்படி நீங்க வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிக்கிறதுனால எவ்வளோ பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும், என்னென்ன அதிசயம்லாம் நடக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்க. நான் உங்களை அங்க பாக்குறேன்.